ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் ஷாக்கிங்கான ஹாப்பியான அப்டேட் நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணல. மற்றும் ஒரு அவார்ட் ஷோ ஓட்டெல்லாம் பண்ண எல்லாருமே ரெடி ஆகிக்கோங்க. என்ன அவார்ட், என்ன சேனலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கூடிய சீக்கிரம் வர இருக்கு. ஈவன் டேட் அண்ட் டைம் கூட அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஏன் வந்து ஷாக் ஆன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஜீ தமிழை பொறுத்த வரைக்கும் இயர் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அப்போவே வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஜான்வரிலேயே அவார்ட் ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணி பொங்கல் அப்போ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. லாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸாக அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஈவன் இந்த இயர்மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கான ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் பொங்கல் அப்போ தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இயர்லேயே மற்றும் ஒரு அவார்ட் ஷோவா ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் இந்த இயர்க்கான அவார்ட், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கான அவார்ட் வந்து கண்டக்ட் பண்ண இருக்காங்க. அதுக்கான ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே நம்ம ஜீ தமிழ் அந்த ஒரு வெஹிக்கிளில் வந்து அவங்களோட ஃபேவரட் சீரியலுக்கு ஓட்டுலாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து கண்டக்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சேலம்ல வந்து பண்ணியிருக்காங்க போல, அதை வந்து அவங்களே வந்து அனௌன்ஸ்மே பண்ணியிருக்காங்க. ஜீ தமிழ்ல எப்பவுமே அந்த ஃபேவரட் கேட்டகரிஸ் எல்லாமே நம்ம வந்து ஓட் பண்ணுறது தான். ஸோ கூடிய சீக்கிரமே அவங்களே வந்து நாமினேஸ்மே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க சேனல்லேயே அஃபிஷியலாக. அண்ட் இந்த ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா October twenty six and twenty seven Saturday and Sunday evening four o'clock வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அது முடிஞ்சு ரெண்டு நாளில் தான் தீபாவளி வருது. அக்டோபர் லாஸ்ட் வீக்ல டெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது மேபி வித்தின் டூ வீக்ஸ்ல அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ தேர்ட் வீக் போல, அக்டோபர் தேர்ட் வீக் போல மெயின் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணி அதுக்கு அடுத்த வாரமே டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. So Zee Tamil serial fans எல்லாருமே ரெடியா இருங்க. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. எஸ், ஓட்டிங் வந்து சீக்கிரமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் அதை அனௌன்ஸ் பண்ணதுமே நான் வந்துட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கான அவார்ட் அப்படின்றதுனால இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன சீரியல்ஸ் கூட கேட்டகரியில வந்து இன்க்ளூட் ஆகும்னு நினைக்கிறேன். Because நெஞ்சத்தை கில்லாதே சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. மேபி அந்த சீரியலுமே இந்த கேட்டகரியில் வந்து அடங்கும் தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ ஒன்ஸ் நாமினிஸ் வந்துச்சுன்னா நமக்கு வந்து கிளியர் ஆகிடும் எந்தெந்த சீரியல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் யாரெல்லாம் வந்து ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, உங்களுடைய ஃபேவரட்ஸ் யாரு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.